அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு யூடியூப்பில் அப்டேட் ஆகலைனாலும் சேனல்லையும் குரூப்லேயும் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு பழனி போகிற ரோட்டில் பிஎஸ்என்ஏ காலேஜுக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ஃபுல்லாக வந்து ஆர்சிசி காம்பவுண்ட் வால் வந்து எழுப்பியிருக்காங்க. கான்கிரீட் ரோட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதே சமயம் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. எஸ்எஸ்எம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ரொம்ப நியர்பையாகவும் மீனாட்சி ஸ்கூல்ஸ்க்கு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. திண்டுக்கல் மெயின்லேருந்து பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.